Hi friends, welcome to Chinnu veedu samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் என்னுடைய பிறந்த நாள், திருமண நாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எடுத்தது ஒரு ரேண்டமாக ஒரு 2-3 டேஸோட vlog தான் கமெண்ட் பண்ணி போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல லேக் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மார்னிங் எந்திரிச்ச உடனேயே ஃபஸ்ட்டு வேலை வந்துட்டு டெரஸ் பில்டிங் வந்துட்டு நான் வந்து பிளான்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு, என் பையன் ஃபஸ்ட்டு வாக்கிங் போயிட்டுருப்பான். அப்புறம் நானும் வந்துட்டு அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். குழந்தைங்களோட கொஞ்ச நேரம்னாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம எப்போ பார்த்தாலும் வேலை இருக்குது வேலை இருக்குது வேலை இருக்குன்னா அது வேலை என்றைக்குமே தீரவே தீராது. அப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம நினைப்போம், ச்சே நம்ம வந்து குழந்தைங்களோட டைமே ஸ்பெண்ட் பண்ணாமல் போயிடுச்சு, இந்த எப்போ பார்த்தாலும் ஒரு பிஸி லைஃப்பில் இப்படியே லைஃப் எல்லாம் போயிருச்சுன்னே நம்ம ஃபீல் பண்ணுவோம். எப்போவுமே காலையில் என் பையன் வாக்கிங் வந்தான்னா நானும் வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அவன் கூட கொஞ்சம் பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உட்காந்துருப்பேன். நான் வந்து டெரஸில் வந்துட்டு ரொம்ப பிளான்ட்ஸ் எல்லாம் டம்ப் பண்ணிக்கல நான். ஏன்னா முன்ன கொஞ்சம் நிறையா வச்சுருந்தேன், இப்போ நிறையா அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரூஃபிங்கில் தண்ணி ரொம்ப ஏதாவது லீக் ஆச்சுன்னா நம்ம என்ன தான் பிளேட் வச்சுருந்தாலும் தெரியாதனமாக நிறையா பசங்க ஊற்றி விட்டுட்டு ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆயிருச்சுன்னா, இப்போ ரூஃபிங்கில் வந்துட்டு ஓவராக தண்ணி லீக் ஆச்சுனாவே நமக்கு கொஞ்சம் ரூஃபிங் ப்ராப்ளம் ஆயிரும். அதனால இப்போ ரீசண்டாக ஒரு 20 பாட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பிக் சைஸில் இருக்கிறது மட்டும், மீடியம் பிக் சைஸில் இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு, ரொம்ப நீடடாக இருக்கும் இல்லைங்களா, நமக்கு சில பிளான்ட்ஸ் கண்டிப்பாக வேணும். சும்மா சும்மா நம்ம வந்து அவுட்டரில் இருக்கிறதுனால பூ கடைக்கோ அர்ஜென்ட்டுக்கு தேவைங்கிறப்ப நம்ம சும்மா சும்மா ஓடுறதுக்கெல்லாம் முடியாது. அந்த டைம் நமக்குமே கொஞ்சம் சப்போஸ் ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, போகிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பூவை வச்சே நம்ம மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி போட்டு நான் வந்து ஒரு 10 சட்டி மட்டும் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன் நான். அதில் வந்துட்டு இப்போ ஏதாவது பண்டிகை வருதுன்னா இந்த வாழை இலைக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு சின்னதாக வாழை மரம், அது அந்த ப்ரீடே எப்படின்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஹைட்டே சின்னது தான். நாங்கள் தரையில் வச்சிட்ருக்கிறப்பவே அது ரொம்ப ஹைட்டு சின்ன செடி மாதிரி தான் இருக்கும். அதுலேயே வாழைத்தாரெலாம் வர்ற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு அப்போ நாங்கள் வீடு ஷிஃப்ட் ஆகி வர்றப்போ அதுலேருந்து ஒரு கன்று எடுத்துகிட்டு வந்து ஒரு பெரிய சைஸ் பாட் மாதிரி கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த அமாவாசை படையல் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ கொஞ்சம் யூஸ் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம மற்றதெல்லாம் கூட ஏதாவது பிளேட்டில் வச்சுட்டோன்னா கொஞ்சமாக ரைஸு அந்த படையல் போடுறதுக்கு அளவாக, மற்ற விசேஷம்னா நம்ம போய் டவுனில் மற்ற திங்ஸ் வாங்குறப்போ நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். பட் எமர்ஜென்சி ஒரு சின்ன பண்டிகை வருது, நம்ம ஏதாவது வைக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த இலைக்காக தான் நான் வந்து அந்த செடியை நான் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிளாக் சென்னா தான் ஊற வைக்கணும்னு பார்த்தேன். நைட்டே ஊற வைக்கணும்னு நினச்சேன், பட் மறந்தே போயிட்டேன் நான். சரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு பிளாக் சென்னா ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு ஊற வச்சேன். மோஸ்ட்லி ஒரு 6-7 மணி நேரம் ஊற வச்சாவே ஓகேவாக தான் இருக்கும். அப்புறம் நான் 2 நாள் முன்னாடி வந்து மார்க்கெட் போயிருந்தப்போ பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் மலர்ந்து போயிடுச்சு டோட்டலாக. கட்டி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்புறம் நிறைய வெளியே வேலை இருந்ததுனால அதை கட்டவே முடியவே இல்லை. இன்றைக்கி எப்படியாவது எடுத்து வச்சு கட்டிடணுன்னே அதை கட்டிட்டு உட்காந்துருந்தேன். என்ன சொல்லுங்கள், கடையில் போய் வாங்கிட்டு அப்படியே கட்டி வச்சுருக்கிறத வாங்கிட்டு வர்றதை விட பூ நம்ம கையில் கட்டுறது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். எப்போவுமே பாருங்களேன், உங்களுக்கு ஏதாவது டிப்ரெஷன் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மெயினாக இந்த பூ கட்டுறது, அப்புறம் வந்துட்டு தையல் தைக்கிறது, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னாவே மைண்டு டக்குன்னு ரிலாக்ஸ் ஆகிக்கும். நான் சின்ன வயசுலலாம் எனக்கு பூ கட்டுறப்போ பக்கத்தில் நம்ம நெய்பர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பூ கட்டுவாங்க. அந்த டைம் வந்துட்டு நான் போயிட்டு, அக்காக்கா ப்ளீஸ்க்கா கொஞ்சம் கொடுங்க, நான் கட்டுறேன் கட்டுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் அவங்க தான் எனக்கு ஐடியா கொடுப்பாங்க. இந்த சாக்லேட் பேப்பர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அப்போல்லாம் தெரியும் இல்லையா, இந்த குட்டி குட்டி சாக்லேட்ஸ் மாதிரி தான் வரும். அதுக்கு ரேப்பர் வந்து குட்டி குட்டி சாக்லேட் பேப்பர் மாதிரி வரும். அப்புறம் அந்த பேப்பரில் வச்சு நீ ஃபஸ்ட்டு கட்டி பழகுன்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் பக்கத்து வீட்டு அக்காலாம் அப்போல்லாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் தெரியும் இல்லைங்களா. இப்போ தானே இந்த சோஷியல் மீடியாவில் அவ்வளோ பிஸ்னஸ் அப்படியெல்லாம் வரும். அப்போ வில்லேஜ்லேயெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, பூக்காரங்களுக்கு பூ கட்டி கொடுப்பாங்க. அவங்க செம்ம ஸ்பீடில் கட்டுவாங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தோசையும் தேங்காய் சட்னியும் தாங்க. தேங்காவை நல்லா திருவி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் கார்லிக் ஒரு 2 பல் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். இப்போது அம்மிக்கல்லையோ ஆட்டுக்கல்லையோ அரைச்சிங்கன்னா அது கெட்டியாக நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி வந்துட்டு அது அரைப்படவே அரைப்படவே அது அப்படியே ஸ்ப்ளாஷ் ஆகிற சுச்சுவேஷன் தான் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரையாக போட்டு ஒரு 2-3 டேர்ன் அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு ஆட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரே முட்டாக போட்டிங்கன்னா இந்த தேங்காயெல்லாம் அரைப்படவே அரைப்படாது. இன்னொன்று வந்து நீங்கள் தேங்காய் துருவி போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் சும்மா கட் கட்டாக பீசஸ் பண்ணி போட்டிங்கன்னாவே அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் திருவிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக கடை டேஸ்ட்டு வரும். இப்போ நம்ம வந்து ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பாதி குக் ஆகிறப்பவே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போடுங்க. எப்போவுமே இந்த சட்னி வெரைட்டியில் வந்து இந்த தாளிப்பு தான் ஹைலைட்டே. நீங்கள் தாளிக்காமல் நீங்கள் எவ்வளோ நல்லா சட்னி பண்ணாலும் நல்லாவே இருக்காது. இப்போ வந்து மாவு பாருங்கள், தோசை ஊற்றணுன்னாவே இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ஒட்டிக்கிட்டு வரவே வராது. இல்லை ரொம்ப திக்காக இருந்தால் கூட உங்களால் தேய்க்கவே முடியாது. உங்களுக்கு நல்லா கொஞ்சம் பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி வரணுன்னா நல்லா தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த தோசை ஊற்றின உடனேயே தோசை வந்து ஒரு 50% குக் ஆன உடனேயே இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் இந்த கடையில் வாங்குகிற மாதிரி ரோஸ்ட் வரும். அப்புறம் ஒரு 75% வெந்ததுக்கப்புறம் தான் கீ போட்டு நீங்கள் அது மேலே ரப் பண்ணி விட்டிங்கன்னா இந்த கடையில் கிடைக்கிற மாதிரியே இந்த ரோஸ்ட் மாதிரி சூப்பராக வரும். கடையில் நம்ம காசு கொடுத்து சாப்பிட்றப்ப அவங்க டால்டா இல்லை ஏதாவது அன்ஹெல்தியான கீன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி போடுவாங்க. அதுக்கு வீட்டுக்குள்ள குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியாக ஒரு கீ ரோஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். எப்போவுமே இந்த தோசைக்கும் தேங்காய் சட்னிக்கும் அடிச்சுக்கவே முடியாது. செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை, குயிக்காக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக கிறிஸ்பியாக எப்படி வந்திருக்குதுன்னு. எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து இந்த தோசை தேங்காய் சட்னினாவே ரொம்ப எல்லோரும் ஃபாண்டாக இருப்பாங்க.
இது நெக்ஸ்ட் டே vlog தான். நாங்கள் அடுத்த நாள் வந்துட்டு நாங்கள் திருவண்ணாமலை தான் போயிருந்தோம். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாதிரி போயிட்டோம். பட் ஒரு அட்வைஸ் நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது வந்து, இந்த வீக்கெண்ட்ஸில் வந்து தயவுசெய்து யாருமே இந்த திருவண்ணாமலை எல்லாம் போகாதீங்க. திருவண்ணாமலைன்னு இல்லை, நார்மலாக இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டு, இந்த கோவிலுங்க, பெரிய பெரிய கோவிலுங்களுக்கெல்லாம் இந்த சாட்டர்டே சண்டே மோஸ்ட்லி போகாதீங்க. ஏன்னா அது டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆயிடுறதுனால செம்ம கூட்டம். ஆக்சுவலி நாங்கள் வந்துட்டு காலையில் இங்கேருந்து கிளம்பிட்டு நாங்கள் ஒரு 12 o'clock அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து அந்த ஸ்பெஷல் தர்ஷன் க்யூவில் தான் நாங்கள் போய் நின்னோம். ஆனால் நாங்கள் சாமி பார்த்துட்டு வர்றப்ப 5:30 ஆகிப்போச்சு. மூவிங்லேயே தான் வாக்லேயே தான் இருந்தோம். பட் இருந்தாலும் அவ்வளோ நேரம் சப்போஸ் குழந்தைங்கள கூட்டிகிட்டு நடந்துக்கிட்டே இருக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வீக் டேஸில் போயிருக்கணும். அதுவும் சண்டேங்கிறதுனால நான் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லி போட்டு நான் தெரியாமல் போயிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு மோஸ்ட்லி ஒரு 8-9 இயர்ஸே இருக்கும். அப்போ தான் நான் போயிருந்தேன் நான். அப்போல்லாம் எப்படின்னா இந்த க்யூ சிஸ்டமே எதுவுமே இல்லை. நம்ம ஒவ்வொரு சன்னதிக்கும் போய் நம்ம பாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்படி தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த என்ட்ரன்ஸுக்கு வெளியவே க்யூ ஸ்டார்ட் ஆகிருச்சு. அதில் இருந்து போயிட்டே இருக்குது. எங்கேயுமே இந்த சைடில் இருக்கிற சாமி, மற்ற சாமிங்க எதுவுமே நம்மளால் பார்க்க முடியாது போல் இருக்குது. அப்படியே க்யூ போய் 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 கரெக்டாக அந்த மெயின் சாமிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டோன்னே அதோடு வெளியே வந்துடுற மாதிரி இப்போல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மோஸ்ட்லி தமிழ் ஆளுங்களே இல்லை, மோஸ்ட்லி ஆந்திரா பீப்புள் தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் அதனால தான் நான் ஒரு பெரிய அட்வைஸ் நான் சொல்லுவேன் எல்லாத்துக்கும், குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வீக் டேஸில் போயிட்டு வந்துடுறது நல்லது. ஏன்னா வீக்கெண்ட்ஸில் போனால் அவ்வளோ கூட்டம் இருக்குது. நாங்கள் போயிட்டு ரொம்ப சிரமம் ஆயிடுச்சு. நல்ல வேளை அந்தளவுக்கு வெயில் இல்லாதனால நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம். அது ஸ்பெஷல் தர்ஷனில் போயே இந்த மாதிரி இருக்குது. இப்போ நார்மல் தர்ஷனில் போயிருந்தால் எவ்வளோ டைம் ஆகிருக்கும். அப்போல்லாம் நான் ஒரு டைம் போயிருந்தப்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா இடத்துக்கும் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த திருவண்ணாமலை கோயில் வந்து இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்லையே அக்னி ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம்தான். அங்கே அது எவ்வளோ பெரிய பழைய காலத்துக்கு ஒரு கோயில், நல்லா மெயின்டைன் பண்ணி சூப்பராக இருந்தது.
இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்துட்டு வல்லாரை சப்பாத்தி தான் நம்ம பண்ணோம். வல்லாரையை வாங்கிட்டு வந்து அப்படியே சமைச்சு கொடுத்தா குழந்தைங்க யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த லீவ்ஸ் மட்டும் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு சப்பாத்தி மாவில் பிசைஞ்சு இப்படி பண்ணால் சப்பாத்தி சூப்பராக வரும். இது நீங்கள் பூரியும் கூட போடலாம். ஷேப் உங்களுக்கு அழகாக வரணுன்னா இந்த மாதிரி மூடி வச்சு கரெக்டாக ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். எய்தர் சப்பாத்தியும் போடலாம், பூரியும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வல்லாரையை வந்து தோசை மாவில் கூட நீங்கள் அரைச்சி ஊற்றலாம். இது வந்து மெமரி பவர் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெரிகோஸ் வெயின்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். அன்றைக்கி நைட்டு வந்து மத்தியானம் சாம்பார் இருந்தது, அதையே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வச்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா திருவண்ணாமலை போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. நாங்கள் வர்றதுக்கே 9:30 மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் வந்து சரி சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி போட்டு சப்பாத்தியும் குருமாவும் மார்னிங் வச்சுட்டு போன குருமா இருந்தது, அதை வச்சுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு டின்னரை வந்து முடிச்சிட்டோம்.
இந்த காய் வந்து எங்கள் ஊரில் ரொம்ப கிடைக்கும் சீசனில். பீன்ஸ் மாதிரி தான் இருக்கும். பட் அது சரியாக பேர் எனக்கு தெரியல. எங்கள் ஊரில் சீசன் இருக்கிறப்பெல்லாம் இந்த மொச்சப்பருப்பு வர்றப்பெல்லாம் இதுவுமே சேர்ந்து வரும். நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் புளிக்குழம்பு அந்த மாதிரிலாம் பண்ணலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உரிச்சிட்டு மோஸ்ட்லி இது காய வச்சுட்டு நமக்கு வந்து வரும். பட் இங்கே வந்துட்டு அந்த சீசன் டயத்தில் வந்து இந்த மாதிரியே பச்சை காயாகவே வரும். இது உரிச்சும் விற்பாங்க. இது வந்து சாம்பாரில், புளிக்குழம்புல எல்லாம் போடலாம். அன்றைக்கி மத்தியானம் என்னவோ ரொம்ப கிளைமேட் ஹாட்டாக இருந்தது. அதனால மோர் தான் ரெடி பண்ணிவிட்டு தம்பிக்கு நான் கொடுத்தேன். எனக்கு எப்போவுமே எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பலாப்பழ சீட்ஸு குழம்பு வைக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது வந்துட்டு சீசன் வர்றப்பெல்லாம் பலாப்பழம் வாங்குவோம். அதோடு இந்த சீட்ஸும் வாங்கிட்டு வந்து நான் சாம்பாரில் போட்டு வைப்பேன். இந்த பலாப்பழ சீட்ஸ் வந்து அது மேலே இருக்கிற ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுக்கு அந்த ட்ரை பேன் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு அப்புறம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த வழுவழுப்பெல்லாம் வறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வழுவழுப்பெல்லாம் போயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாம்பாரில் போட்டு பருப்பில் போட்டே கூட நீங்கள் வேக வைக்கலாம். இல்லை ப்ளெயினாக இதை வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு பொரியல் அந்த மாதிரி கூட பண்ணலாம். இது ரொம்ப ஹெல்தி கூட. இது டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி ஈவினிங் ஒரு 6 o'clock இருக்கும். திடீர்னு பார்த்தா சட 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 சடன்னு நல்லா மழை பேஞ்சிருச்சு. மத்தியானம் பார்த்தா ரொம்ப வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஃபேன் போட்டால் கூட நம்மளால் வெக்க தாங்க முடியாத மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா ஈவினிங் பார்த்தா செம்ம கூல் ஆயிருச்சு. படபட படன்னு ஒரே மழை வந்துருச்சு. கிளைமேட்டே ரொம்ப கூல் ஆயிருச்சு. அன்றைக்கி ஈவினிங் 6 o'clock பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். சரி, ரொம்ப போர் அடிச்சிட்ருக்குது, சும்மா எங்கேயாவது வெளியே போகலான்னு போயிருந்தோம். அப்போ சரி கோயிலுக்கு போகலாம், கடைவீதி போயிட்டு அப்படியே வந்து நாங்கள் கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம். இது வந்து பெருமாள் கோயில், பழைய காலத்து பெருமாள் கோயில், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நவக்கிரகம், சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், அப்புறம் ஆஞ்சநேயர் எல்லாமே இருப்பாங்க. ராமர் பட்டாபிஷேகம் அந்த கோலத்தோடு இருப்பாங்க. சூப்பராக இருக்கும்.